நகை எடுக்க முக்கியமாக நல்ல கடைகளாக தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். எந்த கடைகளில் வேஸ்டேஜ் எவ்வளோ போடுறாங்க, எந்த மாதிரி சீட்டை கட்டணும், எந்த சீட்டு பெஸ்ட்டு, எப்படி கட்டணும் அப்படிங்கிற டீட்டெயிலெல்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நகைக்கடையை தேர்ந்தெடுத்தால் தான் நல்ல நகைகளும் எடுக்க முடியும். இதை
Welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எந்தெந்த நகைக்கடையில நகை சீட்டு பெஸ்ட்டாக இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் வச்சு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்றேன். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச கடைகளை வச்சு நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். உங்களுக்கு எந்த கடை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் ஃபைனலாக சொல்றேன். ஸோ அதில் நீங்கள் வந்து பெஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நகைக்கடை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இருக்க முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும்னா வேஸ்டேஜ் பார்க்கணும். ஏன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வேஸ்டேஜ் தான். எவ்வளோ கொடுக்குறாங்கிறத பொறுத்து தான் நம்ம நகைகளை எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி முக்கியமாக மெயினாக பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பார்க்கணும். அந்த கடை நம்பிக்கையாக இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் நம்ம எல்லா வீடியோலையுமே சொல்கிறது, நான் இதுலேயும் சொல்கிறேன். நீங்கள் மெயினாக இதுகளெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடையில் நகை சீட்டு போடுங்க. எடுத்தோ கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கடையிலையுமே நகை சீட்டு போடாதீங்க. அது கண்டிப்பாக நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை நமக்கு உண்டாகிரும். அது நல்ல கடையாக இருந்தாலுமே நமக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா மட்டும்தான் போட முடியும். பிடிக்காத ஒரு கடையில் வந்துட்டு ஆரம்பத்திலே ஒரு தகராறோடையோ போட்டீங்க அப்படின்னா, அங்கே நல்லா ஆஃபர் கொடுக்குறாங்க, வேஸ்டேஜ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா ஃபைனலாக அது ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில வந்து முடியும். ஸோ எப்பயுமே நகைக்கடைக்கு போய் நீங்கள் வந்துட்டு டீட்டெயில் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜிஆர்டியில் வந்து சொல்கிறேன். வேஸ்டேஜ் பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஜிஆர்டியில் வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 18% போட்டுறாங்க. ஸோ 18% வந்துட்டு அமௌண்ட்டு ப்ளஸ் கிராம் பேஸ்டு ரெண்டுக்குமே வந்துட்டு 18% போட்டாங்க. கல்யாணில் வந்துட்டு 20% போடுறாங்க. பீமாவில் வந்து 16% போட்டுறாங்க. தங்கமயில வந்து 75% போடுறாங்க. லலிதால வந்து 100% போடுறாங்க. ஸ்ரீகுமரன்ல வந்து 18% போடுறாங்க. இவ்வளோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ்க்கான டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் வந்துட்டு எடுக்கிற நகைக்கான வேஸ்டேஜ் இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5 பவன் நகைக்கு வந்துட்டு நீங்கள் நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா 40 கிராம் நீங்கள் வந்துட்டு வரும். அப்போ 40 கிராமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை சீட்டு கட்டியிருக்கிறது, அதாவது நீங்கள் மாதம் மாதம் சீட்டு கட்டுறீங்களா, ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் போட்டு நகை சீட்டு கட்டுறதுல ஒரு 38 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 38 கிராம் நீங்கள் நகை சீட்டு மூலமாக சேர்த்துருக்கீங்க. ஆனால் நீங்கள் 5 பவுனாக எடுக்கணும் அப்படின்னா 40 கிராம், 2 கிராம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம அமௌண்ட்டு பே பண்ணணும். ஸோ இந்த 38 கிராமுக்கு நீங்கள் போட்டிருக்க கடைகளில் வேஸ்டேஜ் உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னா 18% நீங்கள் எடுக்கிற 38 கிராம் ஜுவல்ஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. அது வந்து 18%க்குள்ளேயும் நீங்கள் எடுக்கலாம், ஆனால் மேலே எடுக்கக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஆன்டிக் ஜுவல்லரி எடுக்கிறீங்க அப்படின்னா அதோட வேஸ்டேஜ் 20%.
அப்போ அந்த 20% இருக்கும்போது 18% வந்து தான் உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அப்போ பேலன்ஸ் வந்து 2% நீங்கள் தான் கண்டிப்பாக பே பண்ணி ஆகணும். ஸோ இந்த வித்தியாசத்தை நீங்கள் ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 18% இருக்கிற நகையவே நீங்கள் பார்த்து எடுத்துக்கிறதுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கிற கடையை நீங்கள் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான நகையும் எடுக்க முடியும். ஸோ அதனால தான் எப்பயுமே பெரிய கடையாகவும் கலெக்ஷன்ஸ் அதிகமாகவும் இருக்கிற கடையை சூஸ் பண்ணுங்க. வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மேபி வந்து நகை எடுக்கிறத பொறுத்து வேரியேஷன் ஆகும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 5 பவுண்டில் தாலி செயின் மட்டும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளெயினாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு 18% கொடுத்துருக்க இடத்துல நீங்கள் 5 பவுன் தாலி செயின் சிம்பிளாக ஒரு முறுக்கு செயின் எடுக்கணும் அப்படின்னா 2%லேயே நீங்கள் எடுக்கலாம். அப்போ பேலன்ஸ் இருக்க 16% உங்களுக்கு வேஸ்ட்டு தான். பட் அந்த மாதிரி எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் ஹை வேஸ்டேஜ் உள்ள இதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா 18%ன்றது நல்லாவே உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு உங்களுக்குள்ள டிஃப்ரெண்ட் இந்த வேஸ்டேஜ் போடுறது. இப்போ 2 கிராம் நான் சொன்னேன்ல, பேலன்ஸ் இருக்க 2 கிராம், இந்த 2 கிராம் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் தனியாக அமௌண்ட் பே பண்ணணும். ப்ளஸ் இதுக்கும் நீங்கள் அந்த 18% வேஸ்டேஜும் நீங்கள் பே பண்ணணும். ஸோ இதில் வந்து 38 கிராம் தான் சீட்டு. அப்போ 38 கிராம் சீட்டுனா சீட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு 18% ஆஃபர் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் ஜிஎஸ்டி வந்து 3% இதுக்கு பே பண்ணணும். இது இந்த 40 கிராமில் 2 கிராம் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுக்கு அமௌண்ட்டும் தங்கத்துக்கான அமௌண்ட்டும் கட்டணும். இந்த இதுக்கு வந்து இந்த 2 கிராமுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் 18% போட்டாங்கன்னா 18% கட்டணும். இந்த இதுக்கு ஜிஎஸ்டியும் கட்டணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கேஷ்ல எடுக்கிற மெத்தட்ல இந்த 2 கிராமுக்கு நம்ம பண்ணணும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்ஸ். இப்போ வந்து கல்யாண் ஜுவல்ஸ்லேயும் 20% கொடுக்குறாங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்குது. இப்போ 22% அப்படின்னா 20% ஆஃபர் பண்ணிடுவாங்க, 2%. ஸோ இதெல்லாம் இதில் பெஸ்ட்டாக வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா தங்கமயில வந்துட்டு உங்களுக்கு 75% கொடுக்குறாங்க. இப்போ 75%னா உங்களுக்கு வந்து 20 இதில் வந்து பார்த்தீங்கன்னா 20% உள்ள ஜுவல்ஸ் எடுக்கிறீங்க வேஸ்டேஜ் உள்ளது அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 17.5 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணிடுவாங்க. 2.5 மட்டும் அந்த பேலன்ஸ் இருக்க 25% மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வேஸ்டேஜே இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து லலிதா ஜுவல்லரியை வந்து சூஸ் பண்ணலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வேஸ்டேஜே இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த நகைகள் எடுத்தாலும் வேஸ்டேஜ் இல்லாமல் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது என்னன்னா இந்த ஸ்டோனு அப்புறம் வந்துட்டு ஸ்டோன்லேயே வெரைட்டி நிறைய இருக்கும், ரூபிக் ஸ்டோன் அந்த மாதிரிலாம் இருக்கும். எனக்கு தெரியல டீட்டெயில்டாக. அந்த மாதிரி இருக்கிறதுகளுக்கெல்லாம் ஸ்டோனுக்கான அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுக்கணும், அதுக்கான விஷயத்துல ஏதோ ஒரு அமௌண்ட்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோன் நகைக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே 100% வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் ஜுவல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இது ஃபுல்லாக வேஸ்டேஜுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். நகை கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கிற கடைகளும் தான் இதுவுமே கூட. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நகை சீட்டை நம்ம எப்படி கட்டலாம் அப்படிங்கிறது. இப்போ வந்து ஒவ்வொரு கடைகளையும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ ஜிஆர்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜனவரியில் போடுறீங்க அப்படின்னா ஜனவரி பிப்ரவரி மாதம் மாதம் நீங்கள் கட்டியே ஆகணும். ஒரு மாதம் நீங்கள் மேபி வந்துட்டு ஒரு மாதம் நீங்கள் கட்டலை அப்படின்னா அந்த மாத சீட்டு காசை சேர்த்து அடுத்த மாசமா 2 மாசத்தை சேர்த்து கட்டிக்கலாம். அதுவே 2 மாதம் நீங்கள் கட்டாமல் இருந்துட்டு ரெண்டையும் சேர்த்து 3வது மாதம் கட்டிக்கலாம்னா கிடையாது, அந்த மாதிரி அலௌடு கிடையாது. ஒரு மாதம் மட்டும் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்கியூஸ் கொடுக்குறாங்க. அந்த அமௌண்ட்டை மட்டும் சேர்த்து நீங்கள் கட்டிக்கலாம். இப்போ 10,000 ரூபாய் சீட்டு கட்டிட்டு இருக்கீங்கன்னா 10,000 10,000 மாதம் கட்டும்போது ஒரு மாதம் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா 10,000 ப்ளஸ் 10,000 20,000 அடுத்த மாதம் சேர்த்து கட்டிக்கலாம். அந்த 20,000 சேர்த்து 30,000 இன்னொரு மாதம் சேர்த்து கட்டலாமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு மாதம் மட்டும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு 11 மந்த்துக்குள்ளேயே எடுத்துக்கலாம், ஸ்கிப் ஆகாது மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற கடைகளை பொறுத்தவரை இப்போ கல்யாணம் இருக்கட்டும், தங்கமயில், லலிதா இதெல்லாம் இருக்கட்டும்னா எந்த மாசமும் ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஃபுல்லாக தான் நீங்கள் வந்து கட்டிகிட்டே இருக்கணும். மாதம் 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 கட்டிகிட்டே இருக்கணும். மேபி நீங்கள் நகை சீட்டு வந்துட்டு ஃபுல்லாக அதாவது மாதம் மாதம் கட்டலைன்னா இப்போ ஜனவரியில் போடுறீங்க அப்படின்னா ஜனவரியில் கட்டிட்டீங்க, பிப்ரவரியில் கட்டலை, அப்போ மார்ச்சில் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு முடியிற மாதம் வந்து டிசம்பரில் முடியுதோ நவம்பரில் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது வந்து டிலே ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மோஸ்ட்லி மாதம் மாதம் கட்டிடணும். நம்ம ஒரு டேட் வந்து வச்சுருப்போம். இப்போ ஜனவரியில் போட்டால் ஜனவரியில் எடுக்கணும், டிசம்பரில் எடுக்கணும், நகையை வந்து சீக்கிரம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு 11 மாசத்துல முடிச்சுட்டு 12வது மாசத்துல எடுத்துடணுன்ட்டு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு மாதம் கட்டலை அப்படின்னா அது ஸ்கிப் ஆகிட்டே போகும். இந்த ஒரு விஷயம் வந்துட்டு நகை சீட்டில் இருக்கு. ஆனால் இன்னொரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 6 மாசமா மொத்தமாக கூட கட்டிக்கலாம். இப்போ 11 மாதம் ஸ்கீம் தான், அதில் 6 மந்த்தை வந்துட்டு ஒரே பேமெண்ட்டாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 10,000 ரூபாய்னா 6 மாதம் வரையும் 60,000 ரூபாய், 60,000 ரூபாயை ஒரே பேமெண்ட்டாக பண்ணிட்டு 7th 8th அந்த மாதிரி பேலன்ஸ் இருக்க 6 மந்த்து 5 மந்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாதம் மாதம் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகுமரனில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கடைகளையும் நகசீட்டுக்கான வேஸ்டேஜ் விஷயமும் மாறும், நகசீட்டில் உள்ள டீட்டெயில்ஸும் மாறும். எது மாறாது அப்படின்னா கிராம் பேஸ்டுனா கிராம் பேஸ்டு, அமௌண்ட் பேஸ்ட்னா அமௌண்ட் பேஸ்டு, அந்த இது மட்டும் மாறாது. மற்றபடி நிறைய வித்தியாசங்கள் கடைகளை பொறுத்தவரை இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த கடை ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் நமக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குங்கிறத தான் பார்க்கணும். மெயினாக இதில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் போய் நகை சீட்டு போடுவாங்க. என்னை பொறுத்தவரையும் கிஃப்ட்டு அடுத்த விஷயம்தான். நமக்கு வேஸ்டேஜ் நல்லா கொடுக்கணும், கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கணும், அதுதான் மெயினாக நம்ம பார்க்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் நகை சீட்டை பொறுத்தவரையும் நோட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மாதம் மாதம் கட்டுறது கிராமில் வர வைக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். இப்போ இந்த பீமாவில் வந்து நான் ஏன் சொல்றேன்னா, ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பீமாவை பொறுத்தவரையும் அது மதுரையில் இருக்க பிரான்ச்சில் வந்துட்டு நான் நகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு ஃபஸ்ட்டு சீட்டு போட்டேன் அப்படின்னா செகண்ட் சீட்டு, தேர்ட் சீட்டு, ஃபோர்த்து சீட்டு எல்லா சீட்டையும் சேர்த்துமே நான் மொத்த அமௌண்ட்டாகவே நான் பே பண்ணிப்பேன். இதில் வந்து மாதம் மாதமாகவும் கட்டலாம், மொத்தமாகவும் கட்டலாம், 2 மாதத்துக்கு ஒருக்கா கட்டலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பீமாவில் நகை சீட்டு வந்து கட்டிக்கலாம். ஆனால் இதில் வந்து நீங்கள் வந்து அதை வர வைக்கிற விஷயத்தில் வந்து மிஸ்டேக்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்துட்டு 10,000 நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கோல்டு ரேட்டு 10,130 ரூபா இருக்குது அப்படின்னா அந்த 10,130 ரூபாயை வந்துட்டு அந்த 10,000 ரூபாய்க்கு வந்து டிவைடட் பண்ணி அன்னைக்கு ரேட்டு போட்டிருக்காங்களா, கரெக்டாக போட்டிருக்காங்களா, மில்லிகிராம்ஸ் வரையும் கரெக்டாக போட்டிருக்காங்களாங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். இதை நீங்கள் செக் பண்ணலை அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், கண்டிப்பாக அங்கே மிஸ்டேக்ஸ் நடக்கும், நம்ம கண்டுபிடிச்சிருக்கவே மாட்டோம். எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட் வைஸ் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே வந்து பேமெண்ட் பண்ணுற எல்லாமே ஆன்லைன் மூலமாக பே பண்ணுவேன். அப்போது ஆன்லைனில் நான் வந்துட்டு கூகுள் பே இல்லை ஃபோன்பே யூஸ் பண்ணிப்பேன். எப்பயுமே என்னோட நம்பர் இருக்கும்ல, நமக்குன்னு கொடுத்துருப்பாங்க நம்பர், அந்த நம்பரை மென்ஷன் பண்ணி கோல்டு ரேட் மென்ஷன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மென்ஷன் பண்ணி நான் வந்து அனுப்பிவிடுவேன். அப்போ இதெல்லாம் நான் அனுப்பும்போது அந்த டேட் அதில் இருக்கும்ல, அப்போது நம்ம கோல்டு ரேட் இருக்கும்போது இந்த டேட்டில் இந்த கோல்டு ரேட்டில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் ஆனால் எனக்கு மில்லிகிராம்ஸ் கம்மியாக வர வச்சுருக்கீங்க, மறுநாளுக்குள்ளதை போட்டு அப்டேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுவேன். ஸோ அதனால் எனக்கு சேஞ்ச்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் எப்பயுமே நீங்கள் வந்து நகை சீட்டை வந்து பே பண்ணும்போது அதை கரெக்டாக பே பண்ணியிருக்கா என்னன்றதை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்ல ஆஃபரில் வாங்கணும், நமக்கு கிஃப்ட்லாம் நிறைய கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கால்குலேஷன்ஸ் பண்ணிட்டு நகை சீட்டு போடலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பிப்ரவரியில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஜனவரியில் எடுக்கிற மாதிரி வரும். அப்போ நியூ இயர் வரும். நியூ இயர் டைம்னா என்ன பண்ணுவாங்க, ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ஆஃபர் பண்ணும்போது என்ன கிடைக்கும், இப்போது நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தங்கம் எடுக்கிறீங்களோ அதற்கு நிகராக வெள்ளி கிடைக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம நகை சீட்டு போட்டதுனால வேஸ்டேஜ் எல்லாமே எடுத்துக்க முடியும், ப்ளஸ் இந்த மாதிரி ஆஃபரை யூஸ் பண்ணிட்டு கிஃப்ட்டும் வாங்கிக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஃபெஸ்டிவல் டயத்தில் நமக்கு நகை சீட்டு க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் நடக்கும். ஸோ அதை நீங்கள் கால்குலேஷன்ஸ் பண்ணி நகை சீட்டு போடுறதுக்கு கற்றுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு அச்சய திருதி இருக்குது, தீபாவளி இருக்குது, பொங்கல் இருக்குது, நியூ இயர் இருக்குது. ஸோ நிறைய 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 ஃபெஸ்டிவல்ஸ் வந்துருச்சு. அதான் நான் சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில், வருஷத்தில் 12 மாதம் இருக்குன்னா 12 மாதத்தை தாண்டியே எக்ஸ்ட்ரா நாட்கள்லாம் வந்துட்டு ஃபெஸ்டிவல் போயிட்டு தான் இருக்குது. ஆடி ஆஃபர், அப்புறம் வந்து நியூ பிரான்ச் ஓப்பனிங் சொல்லிட்டு, அப்புறம் வந்து வருஷத்துக்கான செலிப்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டுகிட்டே தான் இருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக பீமாவில் வந்து இன்னைக்கு டேட்டில் கூட போட்டிருக்காங்க.
50% ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் எந்த நகைகள் எடுத்தாலும் இப்போ 20% உள்ள எடுத்தீங்கன்னா 10% பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருக்காங்க. வைரம் வந்துட்டு 15,000 சொல்லி போட்டிருந்தாங்க. இப்போ வந்துட்டு 20,000 கொடுத்துட்ருக்காங்க ஆஃபராக. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆஃபர் டைமில் எடுக்கிறது மூலமாக நமக்கு வெள்ளி வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து அந்த மாதிரி சரவணா ஸ்டோரில் எடுத்திருக்கேன். தங்கம் எடுக்கும்போது வெள்ளி கொடுத்தாங்க எனக்கு. அந்த ஃப்ரீயாக கிடைச்ச வெள்ளியை ரிட்டர்ன் போடும்போது அது ஒரு வேல்யூ நல்லாவே கிடச்சிச்சு. ஸோ அந்த மாதிரி கிடைக்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த டைம் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் நகை சீட்டு போட்டிங்க அப்படின்னா ஃபெஸ்டிவல் வரும்போது நீங்கள் நகை எடுக்கும்போது உங்களுக்கு நல்லாவே கிஃப்ட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்ச டீட்டெயிலாக சொல்லிட்டேன். நான் எங்கே நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா நான் பீமாவில் தான் போட்டிருக்கேன். எனக்கு வேஸ்டேஜ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நான் எடுக்கிற நகைகள் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். அந்த ஆஃபரை நான் நல்லாவே யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு பெஸ்ட்டாக தோன்ற கடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைகளும் ஒவ்வொரு மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. எனக்கு பீமால நல்லா அதிகமாகவே கலெக்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் எப்பயுமே. அதே மாதிரி நம்ம நகை சீட்டுன்னு நினச்சிக்கோங்களேன், சில கடைகள் நகை சீட்டு போட்டதுனால ரெடியாக என்ன நகை இருக்கோ அதை தான் எடுத்துகிட்டு போகணுன்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து பார்த்திங்கன்னா தங்கமயிலில் கூட நடந்திருக்கு. ஆனால் பீமாவை பொறுத்தவரையும் நம்ம ரெடி கேஷ் கொடுத்து செய்ய சொன்னால் என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குமோ அதே தான் நகை சீட்டுக்குமே. ஸோ எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னு நான் ஃபோனில் போய் காட்டினேன்னா ஓகே நாங்கள் பண்ணித்தர முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ட்ரை பண்ணுவாங்க. பண்ண முடிஞ்சால் பண்ணியே கொடுத்துருவாங்க, பண்ண முடியாத பட்சத்துக்கு முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பீமால. ஸோ கல்யாணில் வேற மாதிரி இருக்கும், ஜிஆர்டியில் வேற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு சென்டிமெண்ட் கூட இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணுன்றக்காக லலிதா சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து என்னை பொறுத்தவரையும் எனக்கு பெஸ்ட்டு அப்படின்னா நான் பீமாக்கு தான் போவேன். ஸோ உங்களுக்கு வந்து லலிதா அப்படின்னா ஓகே, ஸ்ரீகுமரன்னாலும் ஓகே, கல்யாணாலும் ஓகே. ஸோ எந்த கடையாக இருந்தாலும் நேராக போய் விசிட் பண்ணி கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது என்னங்கிறத பார்த்துட்டு போடுங்க. நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், நகை சீட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணாதீங்க. அதை ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு ஆஃபர்ஸுமே கிடைக்காது. அது வந்து அந்த அளவு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது ஆஃபராக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. அதுவும் ஒரு 8 மந்த்துக்கு மேலே போனீங்கன்னாலும் மேபி கொஞ்சம் கிடைக்கலாம். அதுக்குள்ள அப்படின்னா உங்களுக்கு அந்த இதுவுமே கிடைக்காது. நீங்கள் என்ன அமௌண்ட்டு கட்டியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளதை வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் கட்டி எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் நகை சீட்டு போடாமலே இருந்திருக்கலாம். ஸோ நகை சீட்டு போட்டு எடுக்கணும் அப்படின்னா அந்த இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுற மாதிரி போடுங்க. ஸோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த நகை சீட்டுகளை மட்டுமே போடுங்க, நகை சீட்டு அமௌண்ட்டு போடுங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ 5000 ரூபாய்னா 5000 ரூபாய் கண்டிப்பாக உங்களால் மாதம் மாதம் பே பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. மேபி 5000 ரூபாய் என்னால் முடியாது, 2000 ரூபாய் தான் 4000 ரூபாய் கிடைக்கும், 2000 ரூபாய் 2000 ரூபாய் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பிரித்து கூட போடுங்க. ஒரு சீட்டை நல்லா கரெக்டாக கட்டிட்டு வரலாம், ஒரு சீட்டை வந்துட்டு ஸ்கிப் பண்ணி கூட கட்டலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து நகை சீட்டு போடுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுட்டு போடுங்க.
என்ன நகை எடுக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டு நீங்கள் நகை சீட்டு போடும்போது அதுக்கான இன்ட்ரெஸ்டோட கட்டுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். நான் எப்பயுமே நகை சீட்டு போட போகிறேன் அப்படின்னா இந்த டைம் இதை எடுத்துடணும், இத்தனை சவரன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஓடிட்டே இருக்கும். அது நகை சீட்டு போடுறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே அது ஒரு இன்ட்ரெஸ்டடாகவே பண்ணணும்னு தோணும். நீங்களும் அந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள், ஹாப்பியாக பண்ணுங்கள். கஷ்டம்தான், நம்ம கஷ்டப்பட்டு சேர்க்குறோம், அதை ஹாப்பியாக கொண்டு போய் முடிங்க. அதுதான் என்னோட ஆசையும் கூட. அதனால் எப்பயுமே நகை சீட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பெஸ்ட்டான கடைகள் மட்டும் தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுதோ அந்த கடையில் நீங்கள் நகை சீட்டு போடுங்க. Thank you so much. Bye.